இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த mallipoo knot bag big size போட்டிருக்கிறேன். இந்த பேகுக்கு வந்து மொத்தம் 11 அடி வெட்டினேன். ரெண்டு ரெண்டு பூவாக ஜாயின் பண்ணி 31 பூ போட்டேன். முக்கு திருப்புறது வந்து 11வது பூவை மடக்கி விட்டுட்டு 12 10 ஜாயின் பண்ணி இந்த பூ போட்டேன். போட்டு சுற்றி வரும்போது ப்ளைனாக வர்ற அந்த லைட் க்ரீனெல்லாம் வந்து மல்லிகைப்பூ நாட்டாக போடணும். இல்லை பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கிறேன். இந்த பேக் வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.